ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது virat kohli அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு khaleel ahmed அவர்களை கூப்பிட்டு தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் மைதானத்திலே அறிவுரை கொடுத்துருக்காங்க. இதுதான் தற்போது பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையே நடைபெற்ற இந்த ஒரு போட்டியில் இப்படி ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 52வது லீக் போட்டியில் தற்போது சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய போட்டி சின்னசாமி மைதானத்தில் நடைபெறுது. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண சிஎஸ்கே பந்து வீச்சை தேர்வு பண்ண ஆர்சிபி அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக ஜேக்கப் பெத்தேல், virat kohli களமிறங்கினாங்க. இதில் ஜேக்கப் பெத்தேல் 33 பந்துகளில் 55 ரன்களும் virat kohli 33 பந்துகளில் 62 ரன்களும் எடுக்க அந்த அணி பார்த்தீங்கன்னா 20 ஓவர் முடிவுக்கு 5 விக்கெட் இழப்பிற்கு 213 ரன்களை வந்து எடுத்துட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த அணியில் ரொமாரியோ ஷெப்பர்ட் கடைசி கட்டத்தில் 14 பந்துகளில் 4 பவுண்டரி 6 சிக்ஸுகளோடு 53 ரன்களை குவிச்சு ஆட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த அணி ஒரு மிகப்பெரிய இலக்கை தற்போது சிஎஸ்கேவுக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டியில் virat kohli அவர்களுடைய விக்கெட்டை சாம் கரன் அவர்கள் வீழ்த்தும் போது அந்த ஒரு கேட்சை பிடிச்சது தான் khaleel ahmed. khaleel ahmed இந்த போட்டியில் அதிகமான ரன்களை வாரி கொடுத்திருந்தாங்க. அதிலும் virat kohli அவர்கள் அவருடைய பந்து வீச்சில் 2 சிக்ஸரை விளாசி இருந்தாங்க. virat kohli யோட கேட்சை khaleel ahmed அவர்கள் பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்க உடனடியாக ரொம்ப ஆக்ரோஷமாக பந்தை தூக்கி தரையில் அடிச்சுட்டு அந்த ஒரு விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணாங்க. இதை பார்த்த அங்கே இருந்த அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. பொதுவாக virat kohli யோட விக்கெட்டை யார் வீழ்த்தினாலும் அவங்க பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. அதுவும் அவருடைய சொந்த மைதானமான பெங்களூரிலே இப்படி இவங்க செலிப்ரேட் பண்ணது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஏற்கனவே இதற்கு முன்னால் நடைபெற்ற சிஎஸ்கே ஆர்சிபி அணிக்கு இடையான போட்டியில் khaleel ahmed virat kohli அவர்களுக்கு தொடர்ச்சியான பவுன்சர்களை வீசியதன் காரணத்தினால கடுப்பான virat kohli மைதானத்திலேயே khaleel ahmed அவர்களை திட்டியிருப்பாங்க. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் கை குலுக்கும் போது கூட இவங்க இரண்டு பேருக்கும் இடையே காரசாரமான விவாதம் நடைபெற்றிருக்கும். அது தொடர்பான வீடியோ கூட வெளியானுச்சு. இந்த நிலைமையில மீண்டும் தற்போது பார்த்தீங்கன்னா virat kohli யோட விக்கெட்டை khaleel ahmed ரொம்ப ஆக்ரோஷமாக செலிப்ரேட் பண்ணது தான் தற்போது பெரிய சர்ச்சையாக மாறிடுச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் உடனடியாக khaleel ahmed உடனே பக்கத்தில் அழைச்சி, எதற்காக virat kohli கிட்ட இப்படி நீ அக்ரஸிவாக நடந்துக்கிற, அவர் தான் ஒரு சீனியர் வீரர், அவருடைய இயல்பே அப்படி தான், அதற்காக நீ மீண்டும் அவர்கிட்ட ஆக்ரோஷமாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது, நீ அவருக்கு மரியாதையாக அவரோட இயல்பை புரிஞ்சுக்கிட்டு நீ சாதாரணமாக இருந்துடு அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க dhoni. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் தான் தற்போது சமூக வலைத்தளத்தில் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபி அணிகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய போட்டியில் காரசாரமான விவாதங்கள் போய்கொண்டிருக்கு. தற்போது சிஎஸ்கே அணியை விமர்சனம் செய்யும் விதமாக ஆர்சிபி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது மைதானத்துக்குள்ள சில மோசமான வாசகங்கள் அடங்கிய டிஷர்ட்டை உள்ளே போட்டு வந்திருக்காங்க. அதுவே பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலைமையில வீரர்களும் அதற்கு ஏற்றவாறு இவங்க காரசாரமாக தற்போது வாக்குவாதம் செய்து கொள்வது தற்போது ரசிகர்களை உசுப்பேத்தும் விதமாக அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தற்போது khaleel ahmed அவர்களை மகேந்திர சிங் dhoni அவர்கள் இப்படி சமாதானப்படுத்தி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு dhoni அவர்கள் எப்போதுமே ஒரு கேப்டன் கூல் அப்படிங்கிறத அவங்க மீண்டும் நிரூபித்து கொண்டே இருக்காங்க. அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது KOHLI ரசிகர்கள் dhoni யை தற்போது பாராட்டி கொண்டு இருக்காங்க. என்னதான் தற்போது போட்டியில் மோதல்கள் இருந்தாலுமே virat kohli யை எப்போதுமே dhoni விட்டு கொடுப்பது கிடையாது அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.